வணக்கம் அனைவருக்கும், நான் உங்கள் சகு.
ட்ரெயினை நல்லா சரி பண்ணுங்க ட்ரெயினை.
இங்க பாரு, இங்க இங்க மட்டும் அமெரிக்கா கொடி இல்லாம டெவில் சிம்பிளா சாம்பி சிம்பிள் போட்டிருக்கு. டேய், ஆட்டு தோன்ற மாதிரி இது. நான் அதை மேல போய் பார்த்துட்டு வரேன். என்ன திறந்து விட்டாடா? திறந்து விடட்டா என்ன?
இரு இரு, என் பாக்ஸ் கிடக்குதான்னு பாருங்களேன் கீழே ட்ரெயினை சுத்தி.
ஏய், இதுக்கு மேல நீ என்ன பாக்ஸ்? கேமே முடிய போறா ரெண்டு நிமிஷத்துல.
அழுத்திட்டீங்களா என்ன?
அழுத்துனா முடிஞ்சிரும். ஏமோ அழுத்த போறான் போல.
ஏமா அழுத்துறான்? ட்ரெயினுக்கு ஏறுங்க எல்லாம். இப்போ
ஏய், நான் போய் பிரிட்ஜில் நிக்கிறேன், எங்கேயும் இங்க வர விடாதீங்க.
பிரிட்ஜில் நிற்கிறியா? கோபி இங்கே வா. இல்லை இல்லை பத்தாது, எல்லாம் பவராக இருக்கு. இதை யார் முதல்ல?
ஆமா, இது நைட் மேர்ரா. நல்ல வேளை நான் பொறுத்துனேன். ஏய், இந்த கம்யூனிட்டி எல்லாம் தூக்கி அடைய போடுங்களா.
வெங்கி எட்டனை வர்றோம். அதை வெல்டு பண்ணியாச்சு. ஏய்
என்னடா பண்றீங்க இதெல்லாம் வச்சுட்டு?
டேய் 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 குறுக்க வராதீங்களா டேய் கோபி.
டேய், நான் மேல இருந்தா உன்ன கீழே விழுந்துட்டேன்டா.
இரு வரான். அந்த டார்ச் தான் டிஸ்டர்ப் பண்ணுறான்.
அப்படி பை.
ஓகே வெல்ட் ஆயிடுச்சு, விடுங்க விடுங்க.
ஏய், நான் அடிச்சதெல்லாம் எதுக்கு மாத்துறீங்க? என்ன பண்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியல.
அழுத்தி விட்டான். என்கிட்ட ஸ்னேக் ஆயில் எதுவும் இல்லை.
நான் இருக்க எல்லாத்தையும் போட்டு உங்களை காப்பாத்தி தான் விட்டுட்டு இருந்தேன். இருங்கடா இருங்கடா, இது போடுறேன்டா. ஆ எப்படி? டேய், நீ எங்கடா போய் உட்காந்துருக்க? அம்ஜது அடி வாங்குற பாரு, ஏதாவது போடுறா.
ஏய் அடி வாங்குறேண்ணா. ப்ரோ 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 ஏய் கீழே ஓன்ட்டேன் கீழே ஓன்ட்டேன்.
ஏன்டா உயிர் உயிர் இல்லாம அது? டேய், காப்பாத்த முடியாதுடா. ஏறி வாடா. கெனான்ல உட்காந்துருக்கேன்டா நான்.
மேலே வந்த கோபி நீ எங்கே இருக்க?
ஆ கெனான்ல சுட்டுட்டு இருக்கேன்டா.
எனக்கு ஏதாச்சும் எனக்கு ஏதாச்சும் இது தர முடியுமா நீங்கள்?
டேய், எனக்கு தெரிஞ்சு இது இடிக்குதுடா. நான் கெனான்ல இருக்கேன்டா. என்கிட்ட ஸ்னேக்கா எல்லாம் இல்லடா, பேண்டேஜ் தான் இருக்கு.
சரி.
போடு போடு. ஏறி போ.
டேய் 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 என்னத்தடா தூக்கி போட்டீங்க?
யாரும் தூக்கி போடல கண்ணா, உள்ள ஜாம்பிஸ்.
ஜாம்பிஸ் இல்லை, மேலே அடிக்கிற கேனான் பால் வந்து இங்கே அடிக்குது ப்ரோ.
என்னடா சொல்றீங்க?
டேய் டேய் நான் கீழே குதிச்சேன்டா.
ஏமோ ஏமோ யாரும் ஏறிட்டான்டா. ஏமோ கொஞ்சம் உயிரோட இருடா. ஏமோ மேல ஏறுறானுங்க. ஏமோ
ம் கோபி டப்புன்னு.
அவ்வளோ சைக்கோ.
டேய் டேய் பிரிட்ஜுக்கு எங்கடா வர்ற?
ஏய் ஏன்டா ஓடுன? ஒன்றரை நிமிஷம் இருக்குடா. இப்ப என்னைய அடிப்பானுங்கடா டேய். கைஸ் கதை முடிஞ்சிருச்சு கைஸ்.
ஏறா வெங்கி, அங்கே ஏறு அங்கே ஏறு, வாங்கிட்ட வரல, வெயிட் பண்ணு.
ஏய் இது நைட்டுடா நம்ம.
ஏய் வருதுங்க பாரு வருதுங்க பாரு வருதுங்க பாரு.
ஐயோ ஏய் இது நைட்ரா, நம்ம ஓடிட்டு இருந்திருக்கலாம்டா. சை
இல்ல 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 இல்ல, ஜாம்பிஸ்லாம் இப்போ போயிருங்க.
போவாதுடா டேய், இதுல எப்படா போகும்?
ஏய் ஓந்துறாதடா ஓந்துறாதடா ஓந்துறாதடா.
ஏன் முடிஞ்சுன்னா டேரக்டா செத்துருவ.
செத்துட்டான்டா, அவ்வளோதான்டா. ட்ரெயின்லேயே இருந்திருக்கேன்டா அவன், எதுக்குடா பிரிட்ஜுக்கு வந்தான்?
அவன் போனது எல்லாம் மேல அடிக்க ஆரம்பிச்ச.
டேய் ஒரு நிமிஷம் தான்டா, ஒரு நிமிஷம் தான்டா, ஒரு நிமிஷம் தான்டா.
அவன் இருந்த வரைக்கும் என்ன யாருமே அடிக்கலடா. அவன் போனது என்ன தர மாதிரி அடிக்கிறானுங்கடா மேலே ஏறி. நான் என்கிட்ட ஸ்னேக்
என் பாக்ஸ் போய் தொலைஞ்சதுல எனக்கு கண்ட்ரோலே இல்லடா.
எனக்கிட்ட ஸ்னேக் ஆயிலும் காலி.
காட்டுது.
ஸ்னேக் ஆயில் இல்லையா, ஒண்ணும் பண்ண முடியல. பேண்டேஜ் அழுத்திருக்குள்ள
வெளில ஓட்டான் போல குளு குளுன்ட்டு. வெங்கி ஒரு முப்பது செகண்ட் வெயிட் பண்றான், முப்பது செகண்ட் ஹோல்ட் பண்றான், முடிச்சிடலாம்.
எங்க உயிரோடயா இருக்கா? உயிரோடயா இருக்கா?
உயிரோட தான் இருக்கான், ஓடின்னு இருக்கான்.
அப்ப செத்துட்டா நிறைய அப்படியே குதிச்சு போடா. அம்ஜது அந்த பாலத்துக்கு போடா.
அவனுக்கு டைம் சொல்லிட்டு இருக்கேன்.
ஏய் ஜெயிக்க போறோம்டா, அவ்வளவுதான்டா. நம்ம தான்டா, நம்ம தான்.
இருபது செகண்ட்ரா, இருபது செகண்ட்ரா, இருபது செகண்ட்ரா வெங்கி.
அந்த அந்த பாலத்தை தொடலாம்டா. ஐயோ ஷிட், அதான் நான் நினைச்சிட்டே இருந்தேன்.
அவ்வளோதான்,
ஐய் அவன் செத்துட்டான்னு சொல்லிட்டியா? நான் மேட்ச் முடிஞ்சதுன்னு நினைச்சேன்டா. என்ன நான் போய் பாலத்தை தொட்டிருப்பேன்டா. ஓகே நைட் மேர் முடியும் முடிச்சிட்டோம் ஒரு வழியா. லாஸ்ட் ஒன் செகண்ட் நின்றேன்.
செத்து முடிச்சிருக்கோம்.